ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த varahiயின் பாதத்தை நீ தொடுகின்ற பாக்கியம் இன்று உனக்கு உண்மையாகவே கிடைத்திருக்கிறது. நீ இந்த varahiயினுடைய அன்பினை முழுமையாக பெற்றிருக்கிறாய் அல்லவா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகள் இருந்தாலும் இந்த நல்ல நாளில் அம்மாவினுடைய எதையாவது பெற்றுவிட வேண்டும், நம் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், நம் அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களையாவது நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் நினைத்திருக்கிறாய் அல்லவா? நீ நினைத்தது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று உன் மனதில் நீ நினைத்திருக்கின்ற உன்னுடைய எண்ணங்கள் உண்மையாகவே நடக்கப் போகிறது. அதற்காகத்தான் இந்த varahi என்னுடைய பாதத்தினை உன்னை தொடச் சொன்னேன். என் குழந்தைக்கு உன்னுடைய varahiயின் பாதத்தை உன் கண்களால் நீ பார்த்து விட்டாலே போதும், உனக்கு அதிர்ஷ்டமானது கைமேல் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் என்னுடைய பாதத்தினை தொட்டு நீ என்னுடைய ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்றுக்கொண்டாய். உன்னால் அதனை நிச்சயமாக உணரவும் முடியும். தெய்வத்தினுடைய பாதத்தை சரணடைந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் தக்க வைத்துக் கொள்ளப் போகிறாய். அது மட்டுமல்ல, உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் இந்த varahi உன்னை மீட்டெடுக்கப் போகின்றேன். நீ சொல்லலாம், அம்மா என்னிடத்திலேயே சந்தோஷங்களை விட பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்கிறது, அதனால் நான் எப்படி இதையெல்லாம் கடந்து வரப்போகிறேன் என்று நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நீ ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதும் உனக்கு எது கிடைக்கவில்லையோ அதை பற்றித்தான் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு உன் வாழ்க்கையில் இதுவரை என்னவெல்லாம் கிடைத்திருக்கிறதோ அதையெல்லாம் சற்று யோசித்துப் பார். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்லது எதுவும் நடக்கவே இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? முடியாது அல்லவா? உன்னுடைய மனநிலையை நீ சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ சந்தோஷங்களை எல்லாம் அனுபவித்தாய். அதன் பிறகுதான் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்ததும் அதை இல்லை என்று உன் varahi ஒரு பொழுதும் சொல்லவில்லை. இப்பொழுது அந்த பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த varahi நான் முடிவெடுத்து இருக்கின்றேன். என்னை நீ சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. இந்த varahi காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்லவும் மாட்டேன், உனக்கு செய்து விடவும் மாட்டேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? எத்தனையோ குழந்தைகளின் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நான் சரி செய்து கொடுக்க வேண்டியதாகத்தான் இருக்கிறதல்லவா? ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முன்னேற்றங்களும் தேவையான நேரங்களிலேயே வந்து கொண்டு தான் இருக்கிறது. உடனடியாக நடக்கவில்லை என்று நீ மனவேதனைப்படாதே. நடக்கவில்லையே என்று அதையே நினைத்து கொண்டு வருத்தமும் படாதே. ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் நீ வருகின்ற வேதனைகளை நான் நிச்சயமாக அறிவேன்.
நான் சொன்னது போல உனக்கே தெரியாமல் உன்னுடைய மனதானது ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. எதற்காக வேதனைப்படுகிறோம் என்று கேட்டால் அதை உனக்கே பதில் சொல்ல தெரியாது. நீ யாரிடமாவது ஆறுதலுக்கு செல்வாயானால் என் மனதிற்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கிறது என்று சொல்ல முடிந்த உன்னால் எதனால் இப்படி உன் மன வருத்தமாக இருக்கிறது என்று முழுமையாக பதில் சொல்ல முடியவில்லை. இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்றோ நடந்த ஒரு கஷ்டம்தான் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கிறது. இந்த பிரச்சனை உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நின்று கொண்டே தான் இருக்கிறது. நீ இதை ஒரு பொழுதும் மறக்காமல் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறாய். ஒரு நொடியாவது இந்த விஷயங்களை எல்லாம் நீ மறந்து இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிகழ்வுகள் உன்னை வேதனைப்படுத்தாமல் இருக்கும். நான் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். என்ன கஷ்டம் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடக்கட்டும், என்ன சோதனைகள் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வரட்டும், வந்தது வரட்டும், உன்னை விட்டு போவது போகட்டும் என்று எண்ணிக்கொண்டு இந்த varahiயை இருக்கக்கூடிய நீ இவையெல்லாம் என் அம்மா பார்த்து கொள்வாள், குறிப்பாக இந்த varahi இதையெல்லாம் பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டு உன்னுடைய மனதை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்த்து அமைதியானது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் மீண்டும் வந்து விடாது. உன் எண்ணம் எதை பற்றி அடிக்கடி சிந்திக்கின்றதோ, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், நீ இப்பொழுது ஒரு வாடகை வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்றால், நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய் என்றால், உனக்கு சொந்த வீடு வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பட்சத்தில் மனது எப்பொழுதுமே அதனை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கும். நம்மால் முடியும், நம்மால் ஒரு சொந்த வீடு கட்ட முடியும் என்ற எண்ணங்கள் தோன்றும். நமக்கென்று ஒரு இடம் வாங்க முடியும் என்ற நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் நம்மால் எங்கே செய்ய முடியும்? நம்மால் இதுவெல்லாம் செய்ய முடியுமா? எங்கே நாம் இடம் வாங்கி, எங்கே நாம் வீடு கட்டி, எத்தனை எத்தனை இடம் செலவாகும்? அத்தனை நம்மிடத்திலேயே இருக்கிறதா? அத்தனை பணமும் நம்மிடம் இருக்கிறதா என்று உனக்குள்ளே எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றிவிட்டால் அதன் பிறகு அந்த காரியம் ஒருபொழுதும் வெற்றி அடையாது. நீ ஒன்றை எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தான் உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும். அது நல்ல வார்த்தைகளாக இருந்தால் உன் வாழ்க்கை ஜெயிக்கும். அதுவே எதிர்மறையான வார்த்தைகளாக இருந்தால் அது உன்னுடைய வாழ்க்கையை தான் கெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிட்டால் முடியும் முடியாது என்பது இரண்டாவது விஷயம்தான். உன்னால் முடியும் என்று நீ உன் வாயால் சொல்லிவிட்ட பிறகு அந்த வார்த்தைகள் அந்த விஷயங்களுக்கு உயிர் கொடுத்து அதை உனக்கு செய்து கொடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ ஒவ்வொரு நாளும் வேதனைப்படும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? தெய்வம் என்ற ஒன்று இருக்கின்றதா இல்லையா? இத்தனை கவலைகளையும் நான் கண்ணீர் சிந்தி அழுது கொண்டிருக்கிறேன். நான் எத்தனை வேதனைப்படுகிறேன் தெரியுமா? என்னை போல இந்த பூமியில் யாருக்கும் கஷ்டம் வந்து விடாது. அவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு நான் உன்னிடத்திலேயே வேண்டுதல்களை வைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை பார்ப்பாயா? என்னுடைய அழுகுரலானது உன்னுடைய காதுகளுக்கு கேட்கிறதா என்று அதிக கவலையோடு இருக்கும் பொழுது உச்சபட்சமாக இது மாதிரியான வார்த்தைகளை நீ எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் நீ தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உனக்கு பெரிதாக தெரிகின்றது. நீயாகவே ஒன்றை யோசித்துப்பார். எது உனக்கு பெரிதாக தோன்றுகிறதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு பெரிதாக தோன்றினால் அந்த பிரச்சனைகள் ஒருபோதும் உன்னை விட்டு நீங்கி விடாது. அதுவே இந்த varahi உனக்கு பெரிதாக தோன்றினால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் முழுமையாக நிரம்பி இருப்பேன் என்பதையும் யாராலும் மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, மற்றபடி நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னுடைய மனமானது குதூகலித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் இந்த தெய்வத்தினை நீ நினைக்கிறாயா? இந்த varahi யை பற்றி நீ ஒருபொழுதும் சிந்திப்பது கிடையாது அல்லவா? அம்மா சொல்லும் போதே உனக்கு சிரிப்பு கூட வரலாம். உண்மைதான், கஷ்டத்தில் இருக்கும் பொழுது என்னை தேடவில்லை. நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது அம்மாவை இதை கொடுத்தேன் என்று உன்னால் உணர முடியாமல் நீ அங்கே நின்று கொண்டிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கிறேன் என்பதனை நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. இந்த varahi உன்னை என்றும் ஆசிர்வதித்து உனக்கான நல்லதை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதையெல்லாம் நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. இந்த varahi அத்தனை சுலபமாக எல்லாம் உன்னை தவிக்க விட்டு விடமாட்டேன். உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் சரியான மருந்தினை இந்த varahi நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். இன்று இந்த நல்ல நாளில் என்னை கண்டு என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? இதற்கு நீ கொடுத்திருக்கிற பாக்கியம்தான் முக்கிய காரணம். இதை நீ சரியாக உணர்ந்தாலே போதும். அது மட்டுமல்ல என் குழந்தையை, முதலில் நீ எப்பொழுதும் உன் மீது நம்பிக்கை வைத்து உன்னால் முடியும் என்பதனை நீ முழுவதுமாக நம்ப வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.